வணக்கம். நம்ம sathya shiva craftsல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா chocolate knot koodai தான் பார்க்க போகிறோம். ரோஸ் வித் ஒயிட்டில் வந்து மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிராஸ் கட்டில் நார்மல் பேஸ் வித் கிராஸில் வந்து 20க்கு 8 அப்படிங்கிற மாதிரி வந்து நான் இந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடையோட ஃபுல் மெஷர்மெண்ட் என்ன, இந்த கூடையை நான் எப்படியெல்லாம் மேக் பண்ணியிருக்கேன், அப்புறமால இதில் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இது return gift கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸாக கூட இருக்கும். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கூடையோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். 20க்கு பாருங்களேன், 20 பேஸ் வந்து 20 வச்சு, சாரி 24 வச்சுருக்கேன். 24 வச்சு லென்த் 24 வச்சு பேஸ் வந்து 8, கீழே வந்து 4 கும்மியில் அட்டாச் பண்ணியிருக்கேன். குச்சி வேணுங்கிறவங்க சொருவிக்கங்க. மேக்ஸிமம் நான் கிராஸ்கட் நாட்டுக்கு வந்து குச்சி சொருவ மாட்டேன். நல்லா வந்து நம்ம பேஸை வந்து ஸ்ட்ராங்காக போட்டாவே வந்து கூட நல்லாவே இருக்கும். மேலே டைமண்ட் டைமண்டாக வர்றாப்புல டைமண்ட் டைமண்டாக போட்டு chocolate knot போட்டிருக்கேன். சாக்லேட் நாட்டு இல்லாட்டி வந்து குச்சி பிஸ்கட்னு சொல்லுவோம்ல, இது ரெண்டுமே இந்த முடிச்சு தாங்க. இந்த முடிச்சை வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஹைட்டு பாருங்களேன், ஹைட்டு வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னா டைமண்ட் டைமண்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எத்தனை டைமண்ட் எத்தனை சாக்லேட் வர்றாப்புல வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அப்புறமால வந்து இந்த கூடைக்கு மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த கூடையை ரெடி பண்ணுறதுக்கு வந்து 9.5 அடி எடுத்துக்கோங்க. 9.5 அடியில் வந்து 24 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. பேஸ் வந்து 8 மேக் பண்ணிக்கோங்க. 8 வந்து போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டாக எனக்கு 2 கட்டம் ஆனதுங்க. என்னோட ஒயரில் வந்து கரெக்டாக எனக்கு 2 ரோல் ஆனது. உள்ள ஸ்பேஸும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம எப்பொழுதுமே வந்து 24க்கு 12ங்கிற மாதிரி தான் வச்சு நான் கூட ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து 24க்கு 8 வந்து வச்சு ரெடி பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாக்லேட் நாட்டில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நான் ஃபுல்லாகவே ரன்னிங் ஒயர் ரோஸ் வச்சு ரெடி பண்ணதுக்கப்புறம் 4 4 நாட் வந்து ஜாயின் பண்ணுவோம். சரியா? 4 4 நாட் வந்து இதான். இப்போ இந்த 4 நாட்டு ஜாயின் பண்ணி இங்கிட்டும் 4 நாட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒயிட் இருக்கு இல்லையா, நம்ம வந்து நாட்ஸ் வந்து போட்டுக்குவோம். இந்த ஒயிட்டை மட்டும் ரெண்டு ரெண்டு ஒயிட்டாக உள்ளதை ஒரு நாட் போட்டுக்குவோமா, அந்த நாட் தான் வந்து இந்த ஒயிட் கலர் தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஒயிட்டு. இப்போது என்ன பண்ணுவோம் சாக்லேட் நாட்டுக்கு அப்படின்னா, நம்ம அந்த 4 முடிச்சு போட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து 4 ரோஸ் கலர் ஒயர் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம சாதா நாட்டில் வந்து என்ன பண்ணுவோம்னா ரெண்டு ரெண்டு நாட்டாக போட்டுக்குவோம். ஆனால் இதில் அப்படி பண்ண மாட்டோங்க. நம்ம கிராஸ் ஆகிற நாட்டை தான் எப்பொழுதுமே வந்து நாட்டு போடுவோம். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. இதில் ஃபஸ்ட்டு 3ல் உள்ள ரோஸ் கலரை எடுத்து இந்த 2 ரோஸை வந்து ரன்னிங் ஒயராகவும், இதை வந்து சாரி இந்த 2 ஒயரை கட்டு ஒயராகவும், இந்த ரோஸை ரன்னிங் ஒயராக வச்சு நான் not biscuit குச்சி பிஸ்கட் போடுவேன். சரிங்களா? அப்புறம் இந்த இங்கிட்டு ஒரு ரோஸ் கலர் ஒயர் இருக்கும். அந்த ரோஸ் கலர் ஒயரை இந்த ஒயிட் கலர் ஒயரோட ஜாயின் பண்ணிடுவேன். இப்படி ஜாயின் பண்ணால் தான் எனக்கு வந்து இந்த டைமண்ட் ஷேப்பு கிடச்சிது. அது மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இதோட ஃபுல் டுட்டோரியல் வேணும் அப்படின்னா வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் இதோட மினி சைஸ் கூட வந்து மேக் பண்ணி காமிக்கிறேன். டைமண்ட் டைமண்டாக வந்து மேக் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. பிஸ்கட்டு 9.5 அடி எடுத்துக்கோங்க. என்னோடய ஒயருக்கு வந்து 9.5 அடி கரெக்டாகவே இருந்தது. என்னோடய ஒயரை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
இதான் ஒருவேளை இப்படி இருக்குது பாருங்க, இவ்வளோ தான் இருக்குது. உங்களுக்கு இதை விட மெல்லிசான ஒயராக இருந்துச்சுன்னா 9.25 கூட போதுமாக இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து இந்த மேலே இந்த கூம்பு கூம்பாக ஃபினிஷ் பண்ணும்பொழுது ஒயர் பத்தாது. பாருங்களேன், எனக்கு வந்து ஒரு 2 ஒயர் பத்தலை, அதுக்கு தான் நான் அந்த ஒயர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நான் அந்த கூடைக்கு வந்து 9.25 தான் எடுத்து ரெடி பண்ணியிருந்தேன். இருந்தாலும் நம்ம 9.5 அடி எடுத்துக்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒயர் இன்சர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் போதுமான அளவு ஒயர் கிடைக்கும். அதனால தான் 9.5 அடி சொல்கிறேன். எல்லா பிகினர்ஸாக இருந்தாலும் 9 அடியும் 6 அடியும் சேர்த்து எடுத்துக்கோங்க. 9.5 அடி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு மெஷர்மெண்ட். இது மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி ஒயர் போட வேண்டிய அவசியமே இருக்காது. ஹைட் வந்து எத்தனை பிஸ்கட் வருது, எத்தனை டைமண்ட் வருதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இது வந்து ஒரு ஆஃப் டைமண்ட் தான் இது. அதனால இதை கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 டைமண்ட் வந்து மேக் பண்ணியிருக்கேன். 12 டைமண்ட் வச்சு இந்த கூடை மேக் பண்ணியிருக்கேன். நடுவில் வந்து ஒரு ஃப்ளார் கொடுத்துருக்கேன். கைப்பிடி வந்து 2 ஒயர் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கைப்பிடி மேக் பண்ணிக்கோங்க. நான் 2 ஒயர் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இந்த கூடையை பாருங்கள். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி கூடைங்கெல்லாம் நான் return gift க்கு கொடுக்குறேன். எனக்கு இந்த மாதிரி வந்து நார்மல் நாட்டில் வந்து ஒரு 12 கூடை வந்து ஹைதராபாத்தில் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. So thank you so much உங்களுக்கு. அடுத்து அந்த மாதிரி கூடைங்களும் நம்மளோட வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுவேன். அதோட கலர் காம்பினேஷனும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.